வணக்கம். இது தமிழ்வின்னின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டியை வைத்து அரசியல் செய்யும் தமிழ் அரசியல்வாதிகள், பிரபு எம்பி குற்றச்சாட்டு. யாழ்ப்பாண கடற்கரைகளில் ஒதுங்கும் பொருள், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஜெர்மன் வெளியுறவு அமைச்சரை சந்தித்த ஜனாதிபதி அனுர. சீனாவுடன் அதிரடியாக ஒப்பந்தம் செய்த ட்ரம்ப், நடக்க உள்ள மாற்றங்கள். ஜனாதிபதி மன்னிப்பு விடயம், சட்டத்தரணிகள் சங்கம் அனுரவுக்கு அனுப்பிய கடிதம். ஜனாதிபதி புலிகளின் தலைவர்களை சந்திக்க ஜெர்மன் விஜயம் செய்தாரா? தாய்வானில் 6.4 ஹெக்டேர் அளவிலான நிலநடுக்கம். வவுனியாவில் வனவள திணைக்கள அதிகாரிகளின் அதிரடி நடவடிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வடக்கு கிழக்கில் சில தமிழ் அரசியல்வாதிகள் தங்களது அரசியல் இருப்பை தக்க வைப்பதற்காக தையிட்டி விகாரையை வைத்து அரசாங்கத்திற்கு எதிராக மக்களை திசை திருப்பி குழப்புகிற செயற்பாட்டு அரசியல் நாடகங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தை என்னதான் குழப்புகின்ற செயற்பாட்டில் ஈடுபட்டாலும் நாங்கள் தொடர்ச்சியாக எங்கள் மக்களின் ஆதரவுடன் பயணிப்போம். மட்டக்களப்பு வைத்தியசாலையில் தற்போது புற்றுநோய் பிரிவில் பல மருந்துகளுக்கு தட்டுப்பாடுகள் நிலவுவது தொடர்பான பிரச்சினையை சுகாதார அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளதை அடுத்து அவர் அது உடனடியாக தீர்த்து வைக்கப்படும் என அறிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சியமைத்து இன்று 6 மாதங்கள் கடந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டில் கடந்த கால மக்கள் எதிர்நோக்கிய பொருளாதார மற்றும் கொரோனாவினால் பல அசௌகரியங்களை எதிர்நோக்கினர். இருந்தபோதும் இன்று தேசிய மக்கள் சக்தி இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்றதன் பின்னர் நாட்டை கட்டியெழுப்புவதற்கான வழிவகைகளை திட்டங்களையும் உருவாக்கிக் கொண்டிருந்தோம். அந்த வகையில் பொருளாதார ரீதியாக நலிவுற்ற மக்களுக்கான பல திட்டங்களை உருவாக்கி அவர்களின் வாழ்வை பலப்படுத்துவதற்கான வேலையை செய்து வருகிறோம் என அறிவித்தார்.
ஆனாலும் சில அரசியல்வாதிகள் தங்களது அரசியல் இருப்புக்காக பலதரப்பட்ட குழப்புகின்ற செயற்பாடுகளை வடக்கு கிழக்கிலே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். விசேடமாக கைத்தட்டி விகாரை தொடர்பான அந்த குழப்ப நிலையை நீங்கள் அவதானித்து பார்ப்பீர்களாக இருந்தால் குறிப்பிட்ட காலத்தில், அதாவது பூரணை தினங்களில் அல்லது விசேட தினங்களில் தான் அவர்களுக்கு அந்த விகாரை தொடர்பான ஒரு ஞாபகம் ஏற்படுகின்றது. அதை கொண்டு இன்று மக்களை திசை திருப்புகின்ற, அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை திசை திருப்புகின்ற ஒரு செயற்பாடுகளை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதிலேயும் விசேடமாக தமிழ் தரப்பினர் தமிழ் அரசியல்வாதிகள் தங்களது இருப்பை கைப்பற்றிக் கொள்வதற்காக, இல்லை இருப்பை ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்காக இந்த அரசியல் நாடகங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் எந்த மதமும் இனமும் மொழியும் கடந்து நாங்கள் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம அனைவரும் இலங்கையர் என்ற அடிப்படையில் நாங்கள் செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டு மக்களுக்கு தேவையான அனைத்து விடயங்களை நாங்கள் இளைஞர்களாக எண்ணி நாங்கள் கருதுகோளோடு நாங்கள் செயற்படுகின்றோம். எங்களது ஜனாதிபதி கௌரவ ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்களின் கருதுகோளும் அதுதான். இந்த நாட்டு மக்கள் அனைவரும் சமம், யாருக்கும் யாரும் விடுபட்டது கிடையாது. அவர்களின் வாழ்வை ஒளியேற்றணும் என்பதுதான் எங்களது பிரதான நோக்கம். அந்த அடிப்படையிலே நாங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த அரசாங்கம் என்னதான் குழப்புகின்ற செயற்பாடுகளை இவர்கள் ஈடுபட்டிருந்தாலும் நாங்கள் தொடர்ச்சியாக எங்கள் மக்களின் ஆதரவோடு நாங்கள் பயணிப்போம் என்ற விடயத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
யாழ்ப்பாண மாவட்டத்தின் புங்குடுதீவு தெற்கு கடற்கரையோர பகுதி, குறிகட்டுவான், நயினாதீவு மற்றும் நெடுந்தீவு கடற்கரையோர பகுதிகளில் தற்போது பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புகளிலான மூலப்பொருட்கள் பெருமளவில் கரையொதுங்கி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடல் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் மாவட்ட கடல் சூழல் உத்தியோகஸ்தர்களினால் இது அடையாளம் காணப்பட்டு அரசாங்க அதிபரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேற்படி அடையாளம் காணப்பட்ட பொருட்கள் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புகளிலான பிரதான மூலப்பொருட்கள் என்பதுடன் இது சூழலுக்கு மனிதனுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அந்த வகையில் பொதுமக்கள் மற்றும் கடல் தொழிலாளர்கள் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்வதுடன் இப்பொருட்களை தொடுதல் மற்றும் எடுத்துச் செல்தலை தவிர்க்குமாறு அரசாங்க அதிபர் கேட்டுக் கொண்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் கடல் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் உதவி முகாமையாளருக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளதுடன் இதனை அப்புறப்படுத்துவது தொடர்பான உரிய பொறிமுறை எதிர்வரும் நாட்களில் முன்னெடுக்கப்படும் என்பதை அரசாங்க அதிபர் அறிவித்துள்ளார். ஜெர்மன் கூட்டாட்சி குடியரசிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நேற்று பிற்பகல் பெர்லினில் ஜெர்மன் வெளியுறவு அமைச்சரை சந்தித்து கலந்துரையாடினார். அரசாங்க முன்னுரிமைகளின் அடிப்படையில் வர்த்தகம், டிஜிட்டல் பொருளாதாரம், முதலீடு மற்றும் தொழில் பயிற்சி வாய்ப்புகள் உள்ளிட்ட இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தங்களை விரிவுபடுத்துவதற்கான புதிய வழிகள் குறித்து இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டது. வெளிநாடுகளில் உள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், Germany க்கான இலங்கை தூதுவர் வருணி முதுகுமர, இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுனா ஹேரத், வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் வர்த்தக அமைச்சின் பணியாளர் நாயகம் சுகீஸ்வர குணரத்ன மற்றும் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். லண்டனில் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு அமெரிக்காவும் சீனாவும் ஒரு புதிய ஒப்பந்தத்தை எட்டியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க நிறுவனங்களுக்கு அரிய மணல் உலோகங்களை வழங்க சீனா ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் அதற்கு ஈடாக சீன மாணவர்களுக்கான விசாக்களை கட்டுப்படுத்தும் திட்டத்தை அமெரிக்கா நிறுத்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தத்திற்கு ட்ரம்ப் மற்றும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் ஆகியோரின் இறுதி ஒப்பம் மட்டுமே இனி தேவை. மே மாதம் ஒப்பந்தம் ஒன்று செய்யப்பட்டதிலிருந்து இரண்டு நாடுகளுக்கும் இடையில் வர்த்தக சிக்கல்களை சரி செய்ய பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. இதற்கமைய இரண்டு நாடுகளும் ஒன்றுக்கொன்று விதித்த அதிக வரிகளில் சிலவற்றை குறைத்துக் கொண்டன. ஆனால் சீன ஏற்றுமதியை அனுமதிப்பது மற்றும் தொழில்நுட்ப மற்றும் மாணவர் விசாக்களை அமெரிக்க வரம்புகள் உள்ளிட்ட சில சிக்கல்கள் தொடர்கின்றன. இதனையடுத்து இரண்டு நாடுகளை சேர்ந்த தலைவர்களும் பொருளாதார வர்த்தக நிபுணர்களும் கட்டமைப்பு ஒப்பந்தம் ஒன்றை உருவாக்கும் நோக்கில் செயற்பட்டனர்.
இந்த ஒப்பந்தம் ஒரு சிறிய முன்னேற்றம் மட்டுமே என நிபுணர்கள் கூறினாலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதலை கட்டுப்படுத்த இது உதவுகிறது. எவ்வாறாயினும் அமெரிக்கா சீனா உறவை வலுப்படுத்தும் முழுமையான வர்த்தக ஒப்பந்தம் இது அல்ல என பொருளியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து ஜனாதிபதி மன்னிப்பென்ற போர்வையில் ஒரு கைதி ஒழுங்கற்ற முறையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கடும் அதிருப்தியை வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு சங்கம் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளது. முறையான சட்ட நடைமுறைகளை பின்பற்றாமல் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்பட்டதாகவும் இது நிறுவன ரீதியான முறைகேடு மற்றும் சிறைச்சாலை அமைப்பின் உள்ளக கட்டுப்பாடுகளில் ஏற்பட்டுள்ள முறிவு குறித்து சந்தேகங்களை எழுப்புவதாகவும் சங்கம் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. எனவே சம்பவம் குறித்த முழுமையான பாரபட்சமற்ற விசாரணைகளை ஆரம்பிக்கவும் சிறைச்சாலை திணைக்களத்திற்கு வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை வலுப்படுத்தவும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதியை வலியுறுத்தியுள்ளது. சட்டத்தின் ஆட்சி மேலோங்க வேண்டுமென்றும் எந்த ஒரு தவறுகளையும் பொறுப்பானவர்கள் மீது ஒழுக்காற்று அல்லது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்றும் சங்கம் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர்களில் ஒருவரான நெருங்கியவரை சந்திப்பதற்காக ஜெர்மன் விஜயம் செய்தாரா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். ஜனாதிபதி அனுரவின் ஜெர்மன் விஜயம் உள்நோக்கத்தை கொண்டது என சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரிமாறப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஜெர்மன் விஜயம் செய்யும் அதே நேரத்தில் நெடிபன் ஜெர்மனுக்கு செல்ல உள்ளதாகவும் இலங்கையில் சந்திக்க முடியாத காரணத்தினால் அவர்கள் இருவரும் ஜெர்மனில் சந்தித்திருக்கிறார்களா என சமூக ஊடகங்களில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது எனவும் கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஒரு நாட்டின் தலைவர் பிறிதொரு நாட்டிற்கு விஜயம் செய்யும் போது அரசாங்கத்தின் பிரதானியை சந்திக்க வேண்டுமே தவிர பெயரளவு பதவி வகிப்போரை சந்திப்பதில் பயனில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விஜயத்தில் முக்கியஸ்தர்களை சந்திக்கிறாரா அல்லது தேசிய மக்கள் சக்தியின் தலைவர்களை சந்தித்து திரும்புகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். தாய்வானின் கிழக்கு கடற்பரப்பில் நேற்றைய தினம் 6.4 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டின் மத்திய வானிலை நிலையத்தை சுட்டிக்காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நிலநடுக்கம் 30.9 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேத விவரங்கள் குறித்து உடனடி தகவல் எதுவும் வெளியாகவில்லை. மேலும் இந்த நிலநடுக்கத்தில் தாக்கமானது ஜப்பான், பிலிப்பைன்ஸ் மற்றும் சீனா உள்ளிட்ட நாடுகளில் உணரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் பல்வேறு இடங்களில் வனவள திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது சட்டவிரோதமான முறையில் கடத்த முற்பட்ட முதிரை குற்றிகளின் மீட்கப்பட்டுள்ளதாக வனவள திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளனர்.
வனவள திணைக்களத்திற்கு நேற்று கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மாவட்ட வனவள திணைக்கள அதிகாரிகள் அஜித் ஜெயசிங்கவின் நெறிப்படுத்தலின் கீழ் வனவள உத்தியோகஸ்தர்கள் மற்றும் விசேட அதிரடி படையினர் இணைந்து ஓமந்தை மற்றும் கூமாங்குள பகுதியில் விசேட நடவடிக்கையொன்றை மேற்கொண்டுள்ளனர். இந்த நடவடிக்கையின் போது 27 முதிரை குற்றிகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் 2 கப்ரக வாகனங்களும் மீட்கப்பட்டிருந்தது. இதேவேளை வவுனியாவில் உள்ள மரக்காலையிலிருந்து அனுமதி பெறப்படாத 13 லட்சம் பெறுமதியிலான தேக்கு மர பலகைகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் பறையநாலங்குளம் பகுதியில் காடழிப்பில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காடழிப்புக்கு பயன்படுத்தப்பட்ட டோசர் வாகனமும் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த சம்பவங்கள் தொடர்பாக 4 கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் தமிழ்வின்னின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்வின் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.